Hi friends, good morning. இந்த வீடியோவில் புளிச்சக்கீரை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அம்மாட்ட வந்து ரெசிபிலாம் கேட்டு வச்சுட்டேன். நானாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். புளிச்சக்கீரை வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை வந்து ஒரு ஒரு கீரை கசப்பாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கத்திரிக்காய் வந்து மூணு வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு நாலு கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதில் கத்திரிக்காய், நம்ம வாஷ் பண்ண வச்ச கீரை, பச்சை மிளகா ஆட் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம கீரையும் நல்லா விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் தண்ணி வந்து நிறையா ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஆஃப் கிளாஸ் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நம்ம விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய், கடுகு, வரமிளகா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு அதுவும் நல்லா இந்த மாதிரி நல்லா வணங்கிடணும். அது கூட உப்பும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம விசில் விட்டு வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மத்து வச்சு கடைய வேண்டியது தான். தேவைப்பட்டால் நம்ம எடுத்து வச்ச தண்ணி ஆட் பண்ணி நல்லா கடைஞ்சிட்டு நல்லா சுட சுட சாப்பாடோட இதை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.